மாணவர்களுக்கு விருது கொடுத்த விஜய் பங்கமா கலாய்ச்ச ப்ளூ சட்டை மாறன் அஜித்தையும் விடல. தளபதி விஜய் கல்வி விருது விழா அப்படிங்கிற தலைப்புல சென்னை திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டர்ல நடந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்ட அவரு ஆரம்பத்துல பத்து நிமிஷங்கள் மாணவர் முன்னாடி பேசினாரு. லேசான அரசியல், போதைப் பொருளுக்கு எதிரான குரல், சமூக வலைதள வதந்திகள் இந்த மாதிரியான விஷயங்களை அவரோட பேச்சுல ஹைலைட்டா தெரிஞ்சது. போதைப் பொருள் பழக்கத்துக்கு ஆளாக வேணாம் அப்படின்னு நடிகர் விஜய் பேசின நிலையில அதை வச்சு ப்ளூ சட்டை மாறன் விஜயை கலாய்ச்சு ட்விட் ஒண்ணு பதிவிட்டிருக்காரு. அந்த ட்விட்டை பார்த்த தளபதி ரசிகர்கள் கடுப்பாகி ப்ளூ சட்டை மாறனை திட்டி தீர்த்துட்டு வராங்க. அதை தொடர்ந்து நடிகர் அஜித்தையும் வம்பிழுக்கக்கூடிய விதமா ப்ளூ சட்டை மாறன் ட்விட் போட்டு அஜித் ரசிகர்கள்கிட்டயும் ஏக வசனங்களை வாங்கி கட்டிக்கிட்டு வராரு. கல்வி கண் மாதிரி, கல்வி கற்கிறது ரொம்பவே முக்கியம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்ட விஜய் படிக்கக்கூடிய மாணவர்களை ஊக்குவிக்க கடந்த வருஷத்துல முதல் கல்வி விருது விழாவை ஆரம்பிச்சாரு. இருபத்தி ஓரு மாவட்ட மாணவர்களுக்கான முதல் கட்ட விழா தான் இன்னைக்கு திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டர்ல நடந்துச்சு. அடுத்ததா வரக்கூடிய ஜூலை மூணாம் தேதி ரெண்டாம் கட்டமா இந்த விழா நடக்கும் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. போன தடவை நடிகர் விஜய் பேசும்போது ஸ்கூல் அப்புறம் காலேஜுக்கு பக்கத்துல டாஸ்மாக் இருக்கதான் செய்யுது, ஆனா மாணவர்கள் ஒரு ரவுண்டு போட்டுக்கிட்டா பள்ளிக்கும் கல்லூரிக்கும் போறாங்க அப்படின்னு பேசின நடிகர் விஜய் இந்த தடவை சே நோ டு ட்ரக்ஸ் அப்படிங்கறத பெரிய அளவுல வலியுறுத்தி இருக்கிறாரு. அந்த அளவுக்கு பல பள்ளி மாணவர்கள் இடையில போதைப் பொருள் பழக்கம் அதிகரிச்சிருச்சு அப்படிங்கிற அதிர்ச்சி தகவல் வெளியாயிருக்கு. அது காரணமா தான் நடிகர் விஜய் இந்த மாதிரி பேசியிருக்காரு. போதைப் பொருள் பயன்பாடு அச்சமூட்டுது, தவறான பழக்கங்கள் வேண்டாம், மாணவர்களுக்கு விஜய் அறிவுரை, போதை பழக்கத்தை ஊக்குவிக்கக்கூடிய படங்களையும் பார்த்து கெட்டு போக வேண்டாம் அப்படின்னு ப்ளூ சட்டை மாறன் விஜய் அப்புறம் லோகேஷ் கனகராஜ் இருக்கக்கூடிய போட்டோவை ஷேர் பண்ணி ட்ரோல் பண்ணியிருக்காரு. போன சில நாட்களாவே தொடர்ந்து அஜித்தை ட்ரோல் பண்ணிட்டு வரக்கூடிய ப்ளூ சட்டை மாறன் இப்போ தல மாணவர்கள் மத்தியில விஜய் இன்னைக்கு பயங்கரமா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. ஏதாச்சும் போட்டோவை இறக்கி விடுங்க, பழசா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ட்வீட் போட்டு வேற லெவல்ல ட்ரோல் பண்ணிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஸ்கூல் பசங்களோட தான் விஜய் இருப்பாரு, ஆனா காலேஜ் பசங்க கூட அஜித் இருப்பாரு அப்படின்னு சேம் சைடு கோல் போட்டிருக்காரு ப்ளூ சட்டை மாறன். நடிகர் விஜயோட கல்வி விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி சோசியல் மீடியாவில வேற லெவல்ல ட்ரெண்ட் ஆயிட்டு வர்றதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல உலகத்தரத்திலான மருத்துவர்கள், பொறியாளர்கள் அதிகமா இருக்காங்க. ஆனா இங்க எது அதிகமா தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள் தான். நான் அரசியல் தலைவர்களை மட்டும் சொல்லல, எல்லா துறையிலையும் சொல்றேன். எதிர்காலத்துல அரசியல்லையும் ஒரு பணி வாய்ப்பாக ஏன் வரக்கூடாது, அப்படி வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம். நீங்க டெய்லியும் செய்தித்தாள்களை படிங்க. ஒரே செய்தியை வெவ்வேறு நாளிதழ்கள் வெவ்வேறு மாதிரி எழுதுவாங்க. எல்லாத்தையும் பாருங்க, படிங்க, எது உண்மை எது பொய் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுங்க. அப்பதான் நாட்டுல என்ன பிரச்சனை, மக்களுக்கு என்ன பிரச்சனை, சமூக தீமைகள் பத்தி எல்லாம் தெரிய வரும். அதை தெரிஞ்சுக்கிட்டா ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய பிரச்சாரங்களை நம்பாம எது சரி எது தவறு, எது உண்மை எது பொய் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு நல்ல தலைவர்களை தேர்வு செய்யக்கூடிய விசாலமான பார்வை வரும் அப்படின்னு பேசியிருக்காரு நடிகர் விஜய்.